நண்பர்களுக்கு வணக்கம். இது பிரேக்கிங் நியூஸ் தமிழ். அறுபது வயசுக்கு மேற்பட்ட இந்திய குடிமக்களுக்கு மத்திய அரசானது ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி தான் நாம இந்த நியூஸில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. ஸோ அறுபது வயசுக்கு மேற்பட்ட சீனியர் சிட்டிசனாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்காக ஒரு முக்கியமான சிறுசேமிப்பு திட்டத்தை பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அரசானது வெளியிட்டிருக்காங்க. இதை பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் அருகில் இருக்கக்கூடிய தபால் நிலையத்தில் போய் கூட நீங்கள் வந்து இதை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த திட்டத்தில் என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா
Eight point two percent.
வட்டி வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் அஞ்சு வருஷம் வரைக்கும் இதை வந்து போட்டுக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இன்னும் ஒரு மூணு வருஷம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ இதில் சேர்ந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ அறுபது வயசுக்கு மேலே நீங்கள் வந்து ஏதாச்சும் உங்களுக்கு வந்து ஒரு சிறு சேமிப்பு நீங்கள் வந்து செஞ்சு வைக்கணும். நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற ஒரு நபராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஏதாச்சும் நீங்கள் வந்து சேவ் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த திட்டத்தில் செஞ்சுக்கலாம். நீங்கள் நீங்கள் இந்த திட்டத்தில் சேரணும் அப்படின்னா உங்களுக்கு ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே அறுபது வயசுக்குள்ளே இருந்தால் மட்டுமே போதுமானது, நீங்கள் வந்து சேர்ந்துக்கலாம். அல்லது நீங்கள் ரிட்டையர்ட் ஆகி ஒரே ஒரு மாதத்துக்குள்ளாரியே நீங்கள் வந்து சேர்ந்துக்கலாம். அதாவது அறுபது வயசில் நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு ரிட்டையர் ஆவீங்க இல்லையா, ஸோ அப்போ அந்த ஒன் மந்த்துக்குள்ளாரியே பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த திட்டத்தில் சேர்ந்துக்கலாம். சேர்ந்துட்டீங்க அப்படின்னா
Eight point two percent.
வட்டி கிடைக்கும். ஸோ குறைந்தபட்சம் நீங்கள் வந்து முதலீடாக ஆயிரம் ரூபாயிலேருந்து நீங்கள் வந்து போட்டுக்க முடியும்.
முப்பது லட்சம் ரூபாய் வரைக்கும்
ஸோ ஒரு நபர் பார்த்தீங்கன்னா ஒரு அக்கௌண்ட் தான் வச்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒன்றுக்கு மேற்பட்ட அக்கௌண்ட்டை நீங்கள் வந்து வச்சுக்கலாம். நீங்கள் தனிநபராக கூட வச்சுக்கலாம், அல்லது கணவன் மனைவி இணைந்து கூட இந்த திட்டத்தில் வந்து நீங்கள் வந்து அக்கௌண்ட் வச்சுக்கலாம். ஸோ எத்தனை அக்கௌண்ட் வேணால் நீங்கள் வந்து இதில் வந்து வச்சுக்கலாம். ஸோ ஒவ்வொரு அக்கௌண்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக பதினஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் வந்து நீங்கள் வந்து சேவ் பண்ண முடியும். ஸோ அதிகபட்சமாக பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு வருஷத்துக்கு நீங்கள் வந்து போட்டுக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கு மேலே ஒரு மூன்று வருஷம், மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா எட்டு ஆண்டுகள் வந்து இந்த திட்டத்தில் வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்க முடியும். ஸோ இதில் சேர்றதுக்கு என்னென்னலாம் தேவைன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு உங்களுக்கு அறுபது வயசு தான் ஆயிருக்கு அப்படிங்கிறதுக்காக கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக உங்களுடைய வயது சான்றிதழ் வேணும். ஸோ உங்களோட பர்த் சர்டிஃபிகேட் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் கார்டு, பேன் கார்டு, அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா பேங்க் பாஸ்புக்கு, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா ஓட்டர் ஐடி, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் உங்களுடைய டென்த்து மார்க் ஷீட்டு, அது எதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஏஜை வந்து மறுபடியும் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக பார்த்தீங்கன்னா அதை வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் வந்து கொடுத்தா மட்டுமே போதுமானது. ஸோ இது இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் கூட நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய போஸ்ட் ஆஃபீஸுக்கு போயிட்டு நீங்கள் அங்கே இதை வந்து கொடுத்து கூட நீங்கள் வந்து இதில் திட்டத்தில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ஜாயின் பண்ண உடனே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கன்ஃபர்மேஷனுக்காக ஒரு மெயில் ஒன்று வரும். அல்லது போஸ்ட் ஆஃபீஸில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சீனியர் சிட்டிசனுக்கான அந்த சிறுசேமிப்பு திட்டம் அப்படிங்கிற அந்த அட்டையை வந்து உங்களுக்கு வந்து போட்டு கொடுத்துருவாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெகுலர் யூஸ்க்கு நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஸோ உங்ககிட்ட எவ்வளோ பணம் இருந்தாலும் சரி நீங்கள் வந்து டெபாசிட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எவ்ரி த்ரீ மந்த்ஸுக்கு ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் போடக்கூடிய அந்த பணத்துக்கு தகுந்த வட்டியானது உங்களோட அக்கௌண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா வர வைக்கப்படும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா திட்டத்தில் இருக்கக்கூடிய பெனிஃபிட்ஸு. ஸோ மூத்த குடிமக்கள் பார்த்தீங்க அப்படின்னா அறுபது வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய அனைத்து மூத்த குடிமக்களும் இந்த திட்டத்தில் வந்து சேர்ந்து பயன்பெறுமாறு மத்திய அரசானது ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த திட்டத்தில் சேர்றது மூலியமாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு நிலையான ஒரு வருமானமானது அவங்களோட வங்கி கணக்கில் பார்த்தீங்கன்னா வைப்பு வைக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மீண்டும் ஒரு நல்ல ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.